இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்குறதுக்கலாம் அப்படின்னா, மறைக்கப்பட்ட இந்தியா, s Ramakrishnan அவர்கள் எழுதியது. இதில் வந்து கிருஷ்ணரின் சாபம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பகுதியில் என்னென்ன தகவல் இருக்கோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த புக்கை பற்றி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். முன்னு ஒன்று வாய்ப்பு இருந்தால் வீடியோ பார்க்குறதுக்கு மேலே வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தையே வந்து படிங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, நமக்கு தெரியாத நிறைய இந்தியா பற்றி இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்தியாவுக்குள்ளே வந்தவங்க, இந்தியாவுக்குள்ளேருந்து வெளியில் போனவங்க, தேசிய கீதம், அந்த அப்புறம் அந்த நேஷ்னல் ஃப்ளாகு, அதெல்லாம் வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்க, அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. ஒன்று ஒன்றும் படிக்க படிக்க அவ்வளோ இன்ஃபர்மேஷன் நம்ம கற்றுக்கிட்டது கற்றுக்கிட்டது தான் வந்து அதிகம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கிருஷ்ணரின் சாபம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த ஒரு பகுதியில் என்னென்னா, அந்த ஒடிசாவில் உள்ள அந்த கோனர் கோயில் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த கோயில் பேர் வந்து இன்னொரு வாட்டி நான் படிச்சிடுறேன், மாற்றி சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக. யா, கோனர் கோயில். ஸோ ஒடிசாவில் வந்து ஒரு கோனர் கோயில்னு இருக்குது. இது வந்து ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதில் உள்ள வரலாறு, அதில் வந்து சூரியனை தான் வந்து அவங்க வந்து கும்பிடுறாங்க. அந்த சூரியனை வந்து ஏன் வந்து கு அந்த வணங்க ஆரம்பித்தாங்க அப்படின்றதுக்கும், அந்த மாதிரி அந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டின கோயிலுக்குள்ளே எப்படி வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கி அந்த யானையோட சிலைலாம் இருந்துச்சு. ஒட்டகச்சிவிங்கி வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து வரவே இல்லை. பதினெட்டாம் நூற்றாண்டுலாம் வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து இல்லவே இல்லை, அது ஆப்பிரிக்காவில் தான் இருக்க வந்து உயிரினம், அது எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலை பற்றியும் அந்த கோயிலுக்குள்ள சிலைகளில் வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கி இருக்குது. ஸோ அந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சுன்னு சொல்லி அதை ஆராயும் போது அங்கேருந்து எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்துச்சுன்ற ஒரு தகவலும், இந்தியாவிலேருந்து எப்படி வந்து அந்த சீனா அந்த சைனாக்கு போச்சு அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இதில் சொல்கிறாங்க. இன்னொன்று, அந்த வரலாறு படிக்கும் போது ஒரு மன்னருக்காக வந்து சில பேர் வந்து எப்படி அடிமையாக்கப்பட்டாங்க, அது மாதிரி வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கியை பார்த்துக்கிறதுக்காகவே வந்து எப்படி இந்த கருப்பின மக்கள் வந்து அடிமையாக வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அந்த ஆப்பிரிக்காவிலேருந்து. இன்னொன்று, அந்த மன்னர் அந்த சீனாவில் வந்து அந்த மன்னரோட ஒய்ஃப் அவங்க அந்த அரசிக்கு வந்து அவங்களோட காவல் காக்கவே அவங்களுக்கு வந்து உதவி செய்யவே வந்து நிறையா மனுஷ நிறைய ஆண்களை வந்து அவங்களோட ஆணுறுப்பை வந்து எடுத்துட்டு அவங்கள வந்து ஒரு அரவாணி நிலைக்கு வந்து உட்படுத்தப்பட்டு அவங்களுக்கு வந்து வேலை செய்யணும், என்னோட அரசு என்னோட அரசிக்கு வந்து நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அடிமையாக அவங்கள வாங்கிட்டு வந்து அவங்களோட ஆணுறுப்பை அறுத்துட்டு அவங்கள வந்து ஒரு திருநங்கையாக மாற்றி அவங்களோட அரசிக்கு வந்து வேலை செய்ய வச்சுருக்காங்க. அந்த வரலாறுமே இதில் இருக்குது. படிக்க படிக்க வந்து இன்னும் நிறைய ஓ இப்படிலாம் இருந்திருக்கா அப்படின்றதான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. இது வந்து கதை இல்லை, உண்மையிலே நடந்தது. அதுக்கான கட்டுரை குறிப்பு எல்லாமே வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிருஷ்ணரின் சாபம். ஐதீகப்படி கிருஷ்ணரின் மகனான சாம்பன் தன்னை விட அழகாக இருக்கிறான் என்று அவனை தொழுநோயாக அவனை தொழுநோயாளியாக ஆகும்படி கிருஷ்ணர் ஆகும்படி கிருஷ்ணர் சாபம் கொடுத்தார் எனவும், சூரியனை வணங்கி வந்தால் மட்டுமே அந்த சாபம் மீட்சி பெறும் என்பதால் கோணர் கோயில் கட்டப்பட்டது எனவும் நம்பப்படுகிறது. ஆனால் பழங்குடி மரபில் சூரியனை வணங்குவது வழக்கம். பழங்குடிகள் அதிகமாக வாழ்வது ஒரிசா மாநிலம். ஆகவே அங்கே சூரியனை வணங்குவது தொன்று தொட்டு வந்திருக்கக்கூடும். அந்த பழங்குடி கடவுள் செவ்வியல் வடிவம் பெறும் முயற்சியாகவே பிரம்மாண்ட சூரிய கோயில் உருவாகி இருக்கக்கூடும்.
கோணர் கோயிலுக்குள் சூரியனின் மிகப்பெரிய சிற்பம் இருக்கிறது. அலங்கரிக்கப்பட்ட குதிரைகளில் சூரியன் வருவது போன்ற சிற்பம் அது. தென்னிந்திய கோயில்களில் இருந்து கோணர்க் பெரிதும் மாறுபட்டது. வெளியே இருந்து பார்க்கும்போது அதன் பிரம்மாண்டம் நமக்கு புலப்படாது. அருகில் சென்று பார்க்கும்போது கோயில் விஸ்வரூபம் கொண்டதாக தெரிகிறது. இந்த கோணர் கோயிலை பற்றி சொல்கிறாங்க. அது வந்து சூரியனை வந்து வணங்குற ஒரு கோயில். அங்கே போனால் வந்து சூரியனை வணங்குற மாதிரி வந்து ஒரு குதிரை மேலே வந்து சூரியன் இருக்க மாதிரி வந்து கோயிலுக்குள்ளே இருக்கும். வெளியிலேருந்து பார்க்குறதோட வந்து உள்ளே வந்து அந்த கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து தொழுநோய்கள் தொழுநோயாளிகளை வந்து குணப்படுத்துறது வந்து அந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப சிறப்பம்சமாக இருந்தது அப்படின்றனால அந்த கோயிலுக்கு போனால் வந்து நிறைய தொழுநோயாளிகளை வந்து பார்க்கலாம் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து அந்த இப்போ சூரியன் வந்து சூரியனுக்கு வந்து அந்த தொழுநோயாளிகளை வந்து குணப்படுத்துகிற ஒரு சக்தி இருக்குது அப்படின்றதும் வந்து நம்பப்படுது. அதனாலே வந்து அந்த கோயிலில் வந்து நிறைய பேர் தொழுநோயாளிகளை பார்க்கலாம் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து அந்த எருக்கம்பூ மாலை வந்து அந்த சூரியனுக்கு அந்த இதுக்கு அந்த கோயிலுக்குள்ளே வந்து போடுவாங்களாம். அந்த எருக்கம்பூக்குமே வந்து ஒன்று சொல்லி ஆ எருக்கம்பூ தான், எருக்கம்பூக்குமே வந்து தொழுநோயால் அந்த தொழுநோயின்னு சொல்கிறாங்களா, ஸோ அதை வந்து கட்டுப்படுத்துகிற ஒரு ஆற்றல் வந்து அந்த எருக்கம்பூக்கு இருக்குது, அறிவியல் ரீதியாகவே இருக்குது. அதனால தான் வந்து அந்த எருக்கம்பூ அதில் போத்துற அதில் வந்து சூரியனுக்கு வந்து படைக்கிறாங்க அந்த கோயில் அப்படின்றதுமே சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இதை வந்து பழங்குடி மக்கள் தான் வந்து இதை ஆரம்பித்தாங்க, இந்த சூரியனை வணங்குறதையும். அதுக்கப்புறம் வந்து இந்த எருக்கம்பூ வந்து அந்த எப்படி சொல்கிறது அந்த கோணர் கோயிலில் உள்ள அந்த சூரியன் கடவுளுக்கு வந்து போடுறதுமே வந்து அதை க பழங்குடி மக்கள் தான் வந்து அதை ஆரம்பித்தாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அந்த எருக்கம்பூ அந்த நீட்சி வந்து அதுலேருந்து அந்த பழங்குடியினோட தொடர்ச்சி தான் வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த எருக்கம்பூ அந்த சூரியனை கும்பிட்றதெல்லாம் வந்து பழங்குடியினர் வந்து அவங்க அந்த கோணர் கோயில் ஆரம்பித்த அந்த வழக்கத்தை தொடர்ச்சியாக தான் வந்து இங்கே வந்து நம்ம சூரியனை கும்பிட்றது, அந்த எருக்கம்பூ மாலை போடுறதெல்லாம் வந்து அதோட தொடர்ச்சி தான் இதுன்னு சொல்லி அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு நாள் சூரிய வெளிச்சம் தொழுநோயை குணப்படுத்தும் என்று போண்டோ மக்கள் நம்புகின்றனர். சூரியனுக்கு சாத்தப்படும் மலர் எருக்கம்பூ. அது மருத்துவ ரீதியாக தொழுநோயை குணமாக்கக்கூடியது. ஆகவே சூரியனோடு தொழுநோய் குணமாக்கும் சடங்கு சேர்ந்துவிட்டது என்றும் இதை தமிழ்நாட்டில் உள்ள சூரியனார் கோவிலில் எருக்கம்பூ சாத்தப்படுவதை முன்வைத்து பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் தனது கட்டுரையில் இது பழங்குடி மரபின் நீட்சி என்று குறிப்பிட்டிருக்கிறார். கல்வி சிற்பங்கள் இந்த கோயிலில் இடம்பெற்றதற்கு காரணம் சூரியன் ஜீவ உற்பத்தியை உருவாக்கும் கடவுள், அவர் வழியாகவே உயிர்கள் தோன்றுகின்றன. ஆகவே சூரியன் முன்பாக பாலுறவு காட்சியாக்கப்பட்டு இருக்கின்றன என்கிறார்கள். பதிமூணாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோணர்கில் அப்படி எப்படி ஆப்பிரிக்க ஒட்டகச்சிவிங்கி வந்தது? பதிமூணாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோணர்கில் எப்படி ஆப்பிரி ஆப்பிரிக்க ஒட்டகச்சிவிங்கி வந்தது? அந்த சிற்பத்தை பார்த்தால் முழங்கால் வரை ஆடை அணிந்த சிலர் ஒட்டகச்சிவிங்கியை மன்னருக்கு பரிசாக அளிப்பதற்கு கொண்டு வருவது போலத்தான் காணப்படுகிறது. இந்த கோயிலின் சிற்ப தொகுதியில் உள்ள யானை வரிசையில் ஒன்றாக ஆப்பிரிக்க யானையும் இருக்கிறது. ஒரிசாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் பதிமூணாம் நூற்றாண்டில் நேரடியாக கடல் வணிகம் நடந்திருக்கிறது என்பதன் வரலாற்று சாட்சியாகவே இந்த ஒட்டகச்சிவிங்கி இருக்கிறது. ஆப்பிரிக்காவின் சோமாலியா பகுதியில் இருந்து வங்காளத்துக்கு வணிகம் செய்வதற்கு வந்த கடலோடிகள் ஒட்டகச்சிவிங்கியை பரிசாக அளித்திருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஒரு ஆப்பிரிக்காலேருந்து வணிகம் செய்கிறதுக்காக நிறையா பேர் வந்து இந்த வங்காளத்துக்கு வந்து வந்திருக்காங்க கடல் வழியாக. ஸோ அப்போதைக்கு வந்து இங்கே உள்ள வணிகத்தெலாம் வணிகம் செய்கிறதுக்காக அங்கேருந்து ஒட்டகச்சிவிங்கியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பதினாம் பதிமூணாம் நூற்றாண்டில் நேரடியாக கடல் வணிகம் நடந்திருக்கிறது என்பதன் வரலாற்று சாட்சி போலவே இந்த ஒட்டகச்சிவிங்கி இருக்கிறது. ஆப்பிரிக்காவின் சோமாலிய பகுதியிலிருந்து வங்காளத்துக்கு வணிகம் செய்வதற்கு வந்த கடலோடிகள் ஒட்டகச்சிவிங்கியை பரிசாக அளித்திருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆப்பிரிக்காவிலேருந்து வணிகம் செய்கிறதுக்காக வந்து வங்காளத்துக்கு வந்திருக்காங்க. அங்கேருந்து தான் வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க அப்படின்றதுமே இங்கே வரலாறாக இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து அந்த வங்காளத்துக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த மைசூர் அப்படின்றதுக்காக அப்படின்றது அதுக்கப்புறம் வந்து தமிழகத்துக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இந்த வழியாக தான் வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்துச்சு. அந்த கோயில் பதிமூணாம் நூற்றாண்டு கோயிலில் வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கியோட சிலை இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து ஒட்டகச்சிவிங்கியே இல்லை, இந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து இந்த பக்கத்து ஆப்பிரிக்காவிலேருந்து தான் வந்திருக்கும் அப்படின்றாங்க. இன்னொன்று, இதுதான் இந்தியாவுக்கு வந்த கதை அந்த ஒட்டகச்சிவிங்கி. இது எப்படி வந்து சீனாக்கு போச்சு அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. ஸோ ஒட்டகத்தை ஒட்டகச்சிவிங்கி வந்து எப்படி இந்தியாவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அதை தேட போய் சீனாக்கு எப்படி வந்து ஒட்டகச்சிவிங்கி போச்சு அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீனாலையுமே வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து இல்லை. ஒட்டகச்சிவிங்கி இந்தியாவுக்கு வந்ததை தேட போய் அது எப்படி சீனாவுக்கு போனது என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. பதினாலாம் நூற்றாண்டில் சீனா மிகப்பெரிய கடல் பயணத்தை தொடங்கியது. முன்னூற்றி பதினேழு கப்பல்கள், அவற்றில் இருபத்தி ஏழா இருபத்தி ஏழாயிரம் ஆட்கள் என்று பிரம்மாண்டமாக கடல் பயணத்துக்கு மன்னர் அனும அனுமதி அளித்தார். இந்த கடல் பயணத்துக்கு தலைமை வகித்தவர் ஷாங்ஹே என்ற அரவாணி. அவர் மன்னர் ஜுடேயின் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தவர். நான் இந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த ஷாங்கே அவர் தான் வந்து இந்த வணிகம் செய்கிறதுக்காக வந்து சைனாலேருந்து அனுப்பப்பட்டவர். பெரிய படைகளோட வராரு. கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஏழாயிரம் பேர், முந்நூற்றி பதினேழு கப்பல்களை வந்து எடுத்துகிட்டு வராரு நிறைய இடத்துல வந்து வணிகம் செய்கிறதுக்காக. ஆனால் ஃபஸ்ட்டு அவர் வந்து இறங்குனதே வந்து இந்தியாவில் தான். பட் இந்த ஷாங்கேயை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இவர் வந்து அடிமையாக வந்து சின்ன வயசுலேயே வந்து விற்றுருக்காங்க இந்த சீனா மன்னருக்கு. அந்த மன்னரோட பேர் வந்து மன்னர் ஜுடே. ஸோ அவருக்கு அவருக்கு வந்து இந்த சின்ன வயசுலேயே வந்து இந்த ஷாங்கே அப்படின்றவர் அடிமையாக வந்து விற்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவரோட ஆணுறுப்பு அறுத்து அந்த ஜுடே அவங்க மன்னர் இருக்கிற இடத்துல வந்து அந்த அரசிக்கு வந்து ஒரு காவலாளியாக அவங்களுக்கு ஒரு சேவை செய்கிற மாதிரி வந்து நிறைய பேருக்கு வேணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி அடிமையாக வாங்கிட்டு வந்த எல்லா ஆண்களையுமே வந்து அவரோட அவங்களோட ஆணுறுப்பெல்லாம் அறுத்துட்டு அவங்கள வந்து திருநகையாக மாற்றி அவங்க அரசிக்கு வந்து பணிவிடை செய்கிறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனாலும் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி பணிவிடை செஞ்சாலுமே வந்து அவங்க வந்து இந்த போர் ரிலேட்டடான ஒரு எல்லா இதுலேயுமே வந்து ரொம்ப தகுதியாக இருந்தாங்களாம். போர் செய்கிற அளவுக்கு வந்து ரொம்ப வலிமையாக இருப்பாங்களாம். ஸோ அவரோட ஹார்ட் ஒர்க் காரணமாக இந்த மாதிரி நிறையா மன்னருக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய வேலை வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு இந்த ஷாங்கே. ஒரு டயத்தில் வந்து கொஞ்சம் முன்னேறி முன்னேறி படை தளபதியாகவே ஆயிருக்காரு. ஸோ அந்த மன்னரோட அரசிக்கு வந்து வேலை செய்கிறதுக்காக வந்த ஒரு மனுஷன் அவரோட ஹார்ட் ஒர்க்னால வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து மன்னருக்கு எல்லா வேலையும் பார்த்து பார்த்து கொடுத்து ஒரு டயத்தில் வந்து அந்த படை தளபதி ஆகிட்டார். அவங்க படை போர் பண்ணுற அளவுக்கு வந்து அவருக்கு அவங்களுக்குலாம் வலிமை இருக்கும் அப்படின்றதையுமே இங்கே மென்ஷன் பண்ணிடுறாங்க. என்னதான் வந்து மன்னரோட அரசியை வந்து காவல் காத்தாலுமே பட் ஆனால் போர் தகுதி எல்லாமே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. அதில் தான் இவர் வந்து ஒரு போர் தளபதி ஆறாரு. அங்கேருந்து தான் வந்து இந்தியாவுக்கு வணிகம் செய்கிறதுக்காக வந்து ஒரு முந்நூற்றி பதினேழு கப்பலில் வந்து இருபத்தேழாயிரம் பேர் வந்து வராங்க. அப்போ மொத மொத வந்து இந்தியாவுக்கு அவர் வந்துடுறாரு. வந்து தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒட்டகச்சிவிங்கியை வந்து பார்க்குறாரு. மன்னரான ஜூடே அண்டை நாடுகளுடன் வணிக உறவை ஏற்படுத்தி கொள்ள விரும்பினார். அதனால்தான் ஷாங்கே தலைமையில் கடல் பயணம் செல்லும்படி உத்தரவிட்டார். பெரிய பொருள் செலவில் இந்த பயணம் தொடங்கியது. இதில் முதல் இதில் முதல் கடல் பயணத்திலேயே ஷாங்ஹே இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், வங்காளத்துக்கு வந்திருக்கிறார். பிறகு கேரளாவின் கொச்சிக்கு சென்று அங்கிருந்து மன்னர்களை சந்தித்திருக்கிறார். அங்கிருந்து இலங்கை, கம்போடியா, வியட்நாம் என்று கிழக்கு ஆசிய நாடுகளில் பயணம் செய்திருக்கிறார். இந்தியாவுக்கு வந்தபோது வங்காளத்தில் முதல் முறையாக ஒட்டகச்சிவிங்கியை பார்த்திருக்கிறார் ஷாங்கே. அவரால் நம்ப முடியவில்லை. சீன புராணங்கள் கியூலின் என்றொரு கற்பனையான மிருகத்தை பற்றி குறிப்பிடுகின்றன. அந்த மிருகம் சொர்க்கத்தில் வாழக்கூடியது. ஒற்றை கொம்புடன் யூனிகான் போன்ற தோற்றம் கொண்டது. அந்த மிருகத்தை காண்பது புனிதமானது. கன்ஃபூசியஸ் கூட இதை பற்றி மிகவும் உயர்வாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்பேற்பட்ட சொர்க்கத்தில் வசிக்கும் விலங்கை நேரில் கண்ட ஷாங்கே மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். ஆப்பிரிக்க வணிக குழுவினரை அணுகி தனக்கு இரண்டு தெய்வீக விலங்குகள் என்று தனக்கு இரண்டு தெய்வீக விலங்குகள் வேண்டும் என்று கேட்டு வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கேருந்து அந்த ஷாங்கே வணிக செய்கிறதுக்காக அந்த ஷாங்கே வந்து இங்கே இந்தியாவுக்கு, வங்காளத்துக்கு எல்லாத்துக்குமே வராங்க. அந்த கொச்சிக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க, இங்கே ஸ்ரீலங்காக்கெலாம். ஸோ இப்படி வந்தவங்க வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கியை பார்க்குறாங்க. அவங்க வந்து இந்த சொர்க்கத்தில் வாழ்கிற விலங்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கு பேர் வந்து கியூலின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து சொர்க்கத்தில் வாழ்கிற விலங்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒத்த கொம்போடு தான் இருக்கும் அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. பட் அப்படி ஒரு ஒட்டகச்சிவிங்கியை வந்து பார்த்தோன்னே இங்கே வந்து ஓ இது சொர்க்கத்தில் வாழ்கிறது வந்து நமக்கு இது கிடைக்க போகுது, இதை நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு அவர் அந்த சைனாக்கு வந்து லெட்டர் எழுதுறாரு அவரோட மன்னருக்கு. நான் வந்து இங்கே சொர்க்கத்தை வாழ்கிற மாதிரி வந்து ஒரு விலங்கை பார்த்தேன், அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம், அது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு வந்தால் நம்ம நாட்டுக்கு வந்து நல்லது, அது வந்து சொர்க்கத்தில் மட்டும்தான் வாழ்கிற விலங்கு, நம்ம நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அந்த கியூலின்ற மாதிரி இருக்குது அப்படின்றாரு. உடனே அவருமே வந்து அதை வாங்கிட்டு வா அப்படின்றோடனே இங்கே ஷாங்கே என்ன பண்ணுறாரு, ஆப்பிரிக்க வணிகர் அணுகி எனக்கு ரெண்டு ஒட்டகச்சிவிங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு போகிறாரு. அதை வாங்கிட்டு அங்கே போனோடனே வந்து அந்த சைனா மக்கள் எல்லாமே வந்து அவ்வளோ ஆர்வமாக அதை பார்க்குறாங்க. ஏன்னா இதுவரையும் அந்த ஒட்டகச்சிவிங்கின்றதை வந்து அந்த மக்கள் வந்து அவங்க பார்த்ததே இல்லை. அவ்வளோ ரொம்ப ஆர்வம் பார்க்குறாங்க, எல்லாமே அந்த கூச்சல் போடுறாங்க அதை மொத மொத வந்து அதை பார்த்துட்டு. இன்னொன்று வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து இயல்பாகவே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தை தூங்க தூங்குமா. ஸோ அப்படின்றதுனால வந்து நைட்டெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. உடனே மன்னர் என்ன பண்ணுறாரு, ஓகே அந்த சொர்க்கத்துலேருந்து வந்து இறங்குறதுனால அது வந்து நைட்லாம் முழிச்சு காவல் காக்குது அப்படின்றத அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நம்புறாரு. இன்னொன்று வந்து அது வந்து தலையை மேலே மேலே அப்படி தூக்குறதுனால ஸோ வானத்தை பார்த்துட்டு வந்து கடவுளுக்கு வந்து அது வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையுமே அவர் நம்புறாரு. ஒரு ஒட்டகச்சிவிங்கி வந்து ஒரு தெய்வீக ஒரு விலங்காக வந்து அவர் பார்க்குறாருங்க. இந்தியா அந்த வங்காளத்துலேருந்து அந்த அந்த வங்காளத்துக்கு வந்துட்டு அதை ஒட்டகச்சிவிங்கியை பார்த்துட்டு மறுபடியும் அது ஒட்டகச்சிவிங்கி எங்கே இருக்குன்னா அந்த ஆப்பிரிக்காவில் அங்கேருந்து திருப்பியும் அவர் சைனாக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஒட்டகச்சிவிங்கி அதிகமாக தூங்குவதில்லை. அது ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரத்துக்கு குறைவாகவே தூங்கக்கூடிய மிருகம். அதிலும் சில நாட்கள் பத்து நிமிடங்கள் மட்டுமே தூங்கும். வான் உலகில் இருந்து வந்த மிருகம் என்பதால் மட்டுமே அதனால் இரவில் விழித்திருக்க முடிகிறது என்று மன்னர் நம்பினார் மன்னர் நம்பினார். ஒட்டகச்சிவிங்கியின் குரலும் அது அடிக்கடி தலையை உயர்த்தி வானை காண்பதும் அந்த நம்பிக்கையை உறுதி செய்தது. ஒட்டகச்சிவிங்கியை எப்படி பராமரிப்பது என்று மன்னருக்கு தெரியவில்லை. அது எப்படி இனவிருத்தி செய்யும் என்பதும் அவருக்கு பு புதிராகவே இருந்தது. அதற்காகவே ஆப்பிரிக்காவிலிருந்து ஒட்டகத்தின் ரகசியம் அறிந்தவர்கள் அழைத்து வரப்பட வேண்டும் என்று மன்னர் உத்தரவு உத்தரவிட்டார். ஸோ அந்த ஒட்டகச்சிவிங்கியை வந்து எப்படி பார்த்துக்கிறது, எப்படி இனப்பெருக்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லி தெரில அப்படின்றத வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு, இது வந்து தெய்வீக மிருகம், ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம இன்னும் நிறைய ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆப்பிரிக்காவிலேருந்து சில பேர் கூப்பிட்றாங்க. அவங்க வந்து ஒட்டகத்தை வந்து மெயின்டைன் பண்ண தெரிஞ்சவங்க வந்து ஒட்டகச்சிவிங்கையும் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கூப்பிட்றாங்க. அங்கே எல்லாமே ஆப்பிரிக்காவிலேருந்து அந்த அடிமையாக பிடிச்சிட்டு வராங்க ஒரு நிறையா கருப்பின மக்களை. அதை வந்து சைனா மக்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி கருப்பின மக்களை வந்து இதுவரையும் பார்த்ததே இல்லை அவங்க. ஸோ புதுசாக வந்து ஒரு கருப்பின மக்களை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து பார்க்குறாங்க. இந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து பராமரிக்க வந்திருக்கிறதுக்காக அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, மக்கள் இவ்வளோ கருப்பாலாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஷாங்கே ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளை விலைக்கு வாங்கி வர ஏற்பாடு செய்தார். அவ்வளவு கருப்பான மனிதர்களை சீனர்கள் அதற்கு முன் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே. ஸோ அந்த மாதிரி பார்த்ததே இல்லைன்னு. இன்னொன்று வந்து சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்த காரணத்தால் அவர்கள் கருப்பாக்கி விடுகிறார்கள் என்று நம்பினார். ஸோ சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்தனால வந்து அவங்க கருப்பாயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு அந்த அடிமைகளையுமே வச்சு அந்த ஒட்டகச்சிவிங்க வந்து இனப்பெருக்கம் பண்ணி பெரு நிறைய ஆக்கியிருக்காங்க. பரி தனக்கு நெருக்கமாக உள்ள மன்னர்களுக்கு ஒட்டகச்சிவிங்கியை பரிசளிப்பதை சீன மன்னர் பெருமையாக உணர்ந்தார். இப்படித்தான் சீனாவுக்கு ஒட்டகச்சிவிங்கி வந்தது என்று ஷாங் ஹேவின் கடற்பயண குறிப்பு கூறுகிறது. இதே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இத்தாலிய நிர்வாக அதிகாரியான பிளாரன்சோ மெடிசிக்கு பரிசாக ஆப்பிரிக்காவிலிருந்து ஒட்டகச்சிவிங்கி அனுப்பி வைக்கப்பட்டது அனுப்பி வைக்கப்பட்டு இத்தாலி வந்து சேர்ந்திருக்கிறது. இத்தாலி மக்களும் இதை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் இத்தாலி மக்களுமே வந்து மொத மொத ஒட்டகச்சிவிங்கி வந்து பரிசாக கிடைச்சிருக்காங்க இத்தாலியில் உள்ள அரசர்களுக்கு. அந்த இத்தாலி மக்களுமே வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து ரொம்ப வித்தியாசமாக பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த சீனத்து மக்கள் வந்து பார்த்த மாதிரி அந்த இறை நம்பிக்கையை வந்து சொர்க்கத்துலேருந்து இறங்கின மிருகம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த இத்தாலியில் வந்து அவங்க பார்க்கல. அவங்க வந்து ஒரு ஆச்சரியமான மிருகமாக தான் பார்த்துருக்காங்க அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. இந்திய வரலாற்றின் முக்கியமான ஒரு பகுதி அதன் இயற்கை அதன் இயற்கையியல் வரலாறு. அந்த வரலாற்றை நாம் நுட்பமாக ஆராய்ந்தால் அதனுள் காலனியத்தின் தாக்குதல் எவ்வளவு வலிமையானது என்பதை தெளிவாக காண முடிகிறது. திபெத்திய கலைமான்கள், பனிச்சிறுத்தைகள், காண்டாமிருகங்கள், பறக்கும் அணில்கள், சிங்கமுக குரங்குகள் என்று எத்தனையோ அரிய மிருகங்கள் வேட்டையாடப்பட்டு உணவுக்காகவும் அலங்கார பொருட்களுக்காகவும் மருந்துக்காகவும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலமும் தனது மாநில பறவை, விலங்கு, பூ விலங்கு மாநில பறவை, மாநில விலங்கு, மாநில பூ என ஒன்றை தேர்வு செய்துள்ளன. தமிழகத்தின் மாநில மலர் காந்தல், பறவை பச்சை புறா, விலங்கு வரையாடு. இவற்றை எத்தனை பேர் பார்த்திருப்பார்கள் என்பது தெரியவில்லை. விலங்குகளையும் பறவைகளையும் வெறும் அடையாள சின்னங்களாக வைப்பதோடு மட்டுமின்றி அவற்றை பாதுகாக்கவும் அவற்றின் வாழ்விடங்களை முறையாக பராமரிக்க வேண்டியதும் பராமரிக்க வேண்டியதும் நமது கடமை.
மனிதர்கள் தங்களின் சுயலாபத்துக்காக விலங்குகளை பரிசீலிப்பது மன்னர் காலம் தொற்று இன்று வரை நடந்து வருகின்றன. அது தடுக்கப்பட வேண்டும் என்பதே வரலாறு சுட்டிக்காட்டும் உண்மைன்னு சொல்லிட்டு. ஸோ விலங்குகளை வந்து இந்த மாதிரி பரிசீலித்து பரிசீலிட்டு இருக்காங்க பரிசீலிச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் ஆனால் அதை வாங்குறவங்க வந்து அதை சரியான மெயின்டைன் பண்ண முடியாமல் வந்து நிறையா விரு மிருகங்கள் வந்து செத்தும் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி பகுதியில் வந்து ஒரு யானை வந்து எவ்வளோ கொடுமைப்படுத்தி ஒரு முப்பது நாற்பது யானை இறந்து போச்சு அப்படின்றதையுமே நான் பார்த்தோம். ஸோ விலங்குகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பர்சனல் இஷ்யூக்கு ரொம்ப இது பண்ணாமல் அதை பாதுகாக்கணும் அப்படின்றது அது அப்படின்றது தான் வந்து வரலாறு சொல்லுது. ஏன்னா வரலாறு வச்சு பார்க்கும்போது நிறையா மிருகங்கள் வந்து இதனாலே வந்து அழிஞ்சிருக்கு அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. இந்த ஒட்டகச்சிவிங்கி இந்த ஜிராஃபிக் பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா வந்து புக்ஸையுமே கொடுத்துருக்காங்க மேலும் வாசிக்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த புக்கையுமே இதில் போடுறேன். ஸோ இந்த பகுதியில் பார்க்க வந்து அந்த கோனார் கோயில், அதுக்கப்புறம் ஒட்டகச்சிவிங்கி அதோட வரலாறு, ஸோ அதுக்கான அடிமைகள், அப்புறம் அதை அந்த படைத்தளபதி ஏன் ஒட்டகச்சிவிங்கி வந்து பார்த்தது, அதை எப்படி எடுத்துகிட்டு போனார், அந்த மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற முழு வரலாறுமே இந்த ஒரு பகுதியில் போட்டிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க. ஸோ அடுத்த பகுதி வந்து நீண்டு செல்லும் சாலை அப்படின்ற ஒரு இது ஆரம்பிக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.